பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 1 பேதுரு 1:23, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதும் ஆன தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டு இருக்கிறீர்களே. என்றென்றும் நிற்கிறது, ஜீவனுள்ளது, அழிவில்லாத வித்து வசனம். இது அழிவுள்ள வித்து அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஞாபகப்படுத்துகிற ஒரு சம்பவம், ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. ஃபெர்டிலிட்டி சென்டர், குழந்தை பேருக்கான சிகிச்சை மையம், குழந்தை அற்றவர்கள் சிகிச்சை எடுத்து குழந்தை பெற்றுக்கொள்கிற ஃபெர்டிலிட்டி சென்டர் பெரிய நகரங்களிலே அவைகள் ஏராளமாக பெருகிவிட்டன. பல்வேறு முறைகளை கையாளுகிறார்கள். நல்ல நேர்மையான திறமையான ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், கருத்தரிப்பு மையங்கள் இருக்கின்றன. எல்லா மையங்களும் அப்படி அல்ல. ஆனால் ஒரு சிகிச்சை மையம், ஃபெர்டிலிட்டி சென்டர், தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, பெங்கால் 4 மாநிலத்திலும் அதுக்கு கிளைகள் உண்டு. உண்மையான டாக்டர்கள், போலி டாக்டர்கள் கிடையாது, உண்மையான டாக்டர்கள், உண்மையாக MBBS படித்து மேலே மேற்படிப்பு படித்து வந்த, கருத்தரிப்புக்கான படிப்பு படித்து வந்த உண்மையான திறமையான டாக்டர்கள் தான். ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? ஊழல் செஞ்சிருக்காங்க. வேற எந்த விதத்திலும் குழந்தை பிறக்கலை. வாடகை தாய், சரோகேட் மதர், வாடகை தாய் முறையில் குழந்தை பெற்றுக்கொள்வது ஒரு வாய்ப்பு. கணவனுடைய வித்தையும் மனைவியினுடைய சினை முட்டையையும் எடுத்து அதை சோதனை குழாயிலே அதை ஒன்றாக கலந்து ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவை இன்னொரு பெண்மணி, வேறு ஒரு பெண்மணியினுடைய வயிற்றிலே வைத்து வளர்த்து பெற்றெடுத்து அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த கணவன் மனைவிடத்தில் கொடுப்பார்கள். வாடகை தாய் முறை, சரோகேட் மதர், சட்டப்படி அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை அவங்க சொந்த குழந்தை தான். கணவனுடைய உயிரணு, மனைவியினுடைய சினை முட்டை, இவங்க ரத்தம் தான், இவங்க வித்து தான். ஆனா அதை வயிற்றிலே சுமந்து பெற்றெடுப்பது வேற ஒரு பெண், வாடகை தாய். அதுக்கு அவர்கள் பணம் கொடுக்கிறார். 30 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறார்கள். 15 லட்சம் மருத்துவமனை கட்டணம், 15 லட்சம் வாடகை தாய்க்கு கொடுக்க வேண்டும் என்று 30 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. 25 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நேர்மையாக உண்மையாக வாடகை தாய் முறையிலே குழந்தை பெற்றெடுத்து கொடுக்கிற நிறைய கருத்தரிப்பு மையங்கள் இருக்கிறது. எல்லாம் அப்படி அல்ல. என்ன செஞ்சிருக்காங்க, அந்த உயிரணுவையும் அந்த சினை முட்டையும் தூக்கி குப்பை தொட்டில போட்டுட்டு, ஒரு குழந்தை வேண்டாம், வேண்டாத குழந்தை வேண்டாம், இந்த குழந்தையை வளர்க்க முடியாது, யார்ட்டையாவது கொடுத்துடலாம், அல்லது கருவிலேயே குழந்தையை கலைத்து விடலாம் என்று இருக்கிறவர்களிடத்துல போய் பேசி அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து குழந்தையை பெற்றெடுக்க செய்து அந்த குழந்தையை கொண்டு வந்து இந்த மாதிரி கருத்தரிப்புக்காக வாடகை தாய் முறையில் பெற்றெடுப்பதற்காக வருகிற தம்பதியரிடத்துல கொடுத்து விடுகிறார்கள். 1 லட்சம் தான் செலவு. 29 லட்சம் ரூபாய் இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். முதல்ல என்ன சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம். டிஎன்ஏ சோதனைன்றது என்னன்னா, இந்த குழந்தை இந்த தாய் தகப்பனுக்கு பிறந்த உரிய குழந்தை தானா, இந்த தாய் தகப்பனுடைய உயிரணுவும் சினை முட்டையும் கொண்டு பிறந்தது தானான்றத டிஎன்ஏ டெஸ்டில், டிஎன்ஏ சோதனையில் கண்டுபிடிச்சிடலாம். டிஎன்ஏ சோதனை நிறைய பேர் செய்ய வலியுறுத்தலை, இவங்க கேட்டிருக்காங்க. இது தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. இவங்க கேட்டிருக்காங்க, அப்படியே மழுப்பியிருக்காங்க, சந்தேகம் வந்துருச்சு. டெல்லியில் போய் டிஎன்ஏ சோதனை பண்ணியிருக்காங்க. சோதனையில் தெரிஞ்சு போச்சு, இந்த குழந்தைக்கும் அந்த தம்பதியினுடைய உயிரணு கரும்பு சினை முட்டைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த குழந்தை அவங்க குழந்தை கிடையாது, ரத்த சம்பந்தம் இல்லாத குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சு. காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. 8 பேர் புகார் கொடுத்துருக்காங்க. 25 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, டாக்டர்கள் உட்பட. தங்களுடைய சொந்த வித்தாக இருக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கிறாங்க. சிலர் உறவினர்கள் நடுவில் இருக்கக்கூடிய உறவினர்களுடைய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையை எடுத்து தங்கள் பிள்ளையாக எடுத்து வளர்க்கிறார்கள். சிலர் தாய் தகப்பன் யாரென்று தெரியாத, தாய் தகப்பனால் கைவிடப்பட்ட அப்படிப்பட்ட பிள்ளைகளை அரசாங்கத்தின் மூலமாக, சமூக சேவை இல்லங்கள் மூலமாக எடுத்து சட்டப்படி வளர்க்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய இரத்தமாக இருக்க வேண்டும், தங்களுடைய உயிரணுவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் வாடகை தாய் முறைக்கு போகிறார்கள்.
ஆக அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? என்னுடைய வித்தாக இருக்க வேண்டும், வித்து நல்ல வித்தாக இருக்க வேண்டும். மிகச்சிறந்த வித்து, ஆவிக்குரிய வித்து வேத வசனம்தான். அது என்றென்றும் நிற்கிறது. ஜீவனுள்ள வித்து, அழிவில்லாத வித்து. அந்த வித்து நம்மை ஜெனிப்பிப்பதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. தாய் தகப்பனுடைய வித்துல பலவீனங்களோ பாவ பழக்கங்களோ ஒருவேளை வந்துடலாம், வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆனா வசனமாகிய வித்து ஒரு மனிதனை ஜெனிப்பிக்கிறது, அவனை மறுபடி பிறக்கச் செய்கிறது, அவனை மாற்றுகிறது. ஆகவே டிஎன்ஏக்கு அல்ல, மனிதனுடைய உயிரணுக்கு அல்ல, வேத வசனத்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். வேத வசனத்தை பிடித்துக் கொள்வோம். ஆமென்.